வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற மூலிகை இப்போ ஆனி ஆடி மாதங்களில் நிறைய கிடைக்கக்கூடிய பழங்களில் முக்கியமான ஒரு பழம் மரமுந்திரிகை பழம், கொல்லாம் பழம்னு சொல்லுவோம். இதை அனகார்டியேசிய குடும்பத்தை சேர்ந்தது. அனகார்டியம் ஆக்சிடென்டேல் என்று சொல்லுவோம் இதனுடைய தாவரவியல் பெயர். எங்களுக்கு இது போலிக்கனி உண்மைக்கனி என்று இருக்கும், கஜு நட்டும் இருக்கும். அதே நேரம் சிவப்பு பழம், மஞ்சள் பழம், அது வெவ்வேறு நிறங்களில் பழங்கள் அதில் இருக்கிற அந்த நிறமிகளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டிருக்கும். இந்த ப கஜு நட்டு எப்படி எங்களுக்கு ஒரு நல்ல உலகம் பூரா பயன்படுத்தக்கூடிய ஒரு சுவையான உண்டு. ஆனால் அதை நாங்கள் அதனுடைய பண்புகளை விட பழத்தின் பழ பண்புகளை பற்றி முதல் பார்ப்போம். அந்த கஜு பழம் அல்லது மரமுந்திரிகை பழம் அல்லது கொல்லாம் பழம் என்று சொல்கிறது முக்கியமான உயிர்ச்சத்து நிறைஞ்ச, இரண்டா உயிர்ச்சத்து ஏயும் உயிர்ச்சத்து சி, நிறைய உயிர்ச்சத்துக்கள் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற இதய இருதய செயற்பாடுகளை சீராக்கக்கூடிய, அல்ல உடம்பில் ஓடுற ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய முக்கியமான பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்து, உயிர்ச்சத்து ஏ, உயிர்ச்சத்து சி போன்ற வேதியியற் பொருட்கள் நிறைய இந்த பழத்தில் இருக்குது. நிறைய பேர் நீங்கள் அந்த பழம் சாப்பிட்றீங்கள என்னென்னா அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே தொண்டையில் கடிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வாரபடியாக, ஒரு துவர்ப்பா தொண்டை இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வாரபடியாக நிறைய பேர் இந்த பழத்தை விரும்பி சாப்பிட்றீல்ல. அதை நீங்கள் எப் ஆனால் இந்த அளவு சத்துக்களும் அதை விட நேர்ச்சத்து, நீர்ச்சத்து எங்களுடைய தட்ப வெப்ப வலய காலங்களுக்கு உகந்த பழம், நிறைய நீர்ச்சத்தும் இருக்கும். கட்டாயம் நாங்கள் சாப்பிட வேண்டிய ஒரு மருத்துவ பண்புகள் நிறைந்த பழம். அப்படியே பழமாக எடுத்து நீங்கள் அதில் பாலுகள் இருக்கும். அனகார்டியேசிய குடும்பம், இந்த குடும்பம் பொதுவாக பால் உள்ள மரங்களை கொண்ட குடும்பம். அந்த கஜு நட்டை பழத்திலேருந்து ஒடிக்கேக்கையும் பால் இருக்கும். ஆகவே இந்த பழங்களை க சிவப்பும் பாவிக்கலாம், மஞ்சளும் பாவிக்கலாம். சேகரித்து நீங்கள் அந்த முக்கியமாக இதை பயன்படுத்திக்கல நல்ல வெந்நீரில் கழுவிட்டு வெந்நீரில் தோய்த்தெடுத்து போட்டு உப்பு தண்ணியிலையும் கழுவி வெந்நீர்லேயும் கழுவி எடுத்தீங்களா, அல்லது வேடு கட்டி ஒரு பானையில் தண்ணி எடுத்து அந்த ஆவியில் நல்லா வேடு கட்டி போட்டு வெந்நீரில் போட்டு எடுத்தீங்களா அந்த தொண்டையை இருக்கிற மாதிரியான உணர்வு உங்களுக்கு கிடையாது. அல்லது அந்த நிறைய பழங்கள் கிடைக்க இந்த உயிர்ச்சத்துக்களுக்காண்டி இந்த முக்கியமாக வந்து எங்களுக்கு அந்த குடல் புண் அதுகளுக்கும் சிறந்ததொன்று இந்த கஜு பழம். அது எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம்னா, நிறைய பழங்கள் கிடைக்க நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ரக்கி அந்த வெந்நீருக்குள்ளே இந்த பழங்களை போட்டு தாங்கக்கூடிய அளவு ஒரு சூடு இருக்க நல்லா பிசைய வேணும். நல்லா பிசைஞ்சு அந்த பழங்களை அப்படின்ற சாறை வடிச்செடுத்து போட்டு அதுக்கு கல்லாக்காரம் அல்லது பனை வெல்லம் அளவாக அந்த சாறு எவ்வளோ வருதோ அதுக்கு அளவான பனை வெல்லம் அல்லது கல்லாக்காரம் சேர்த்து ஒரு நல்ல வாணலி, புது அந்த உரைப்புகள் காய்ச்சாத ஒரு வாணலியில் இந்த கல்லாக்காரமும் இந்த கஜு பழத்தின் மரமுந்திரிகை கொள்ளாம் பழத்தின் சாறையும் மிக்ஸ் பண்ணின இதை வந்து அடுப்பேற்றி சிறு தீயாக எரிச்சு கொண்டு இருக்க ஒரு ஒரு தந்து பாகம் மாதிரி ஒரு நூல் மாதிரி இழுபடுற ஒரு பதம் பெறும். அப்போ நீர்த்தன்மையெல்லாம் போயிட்டுது. அதை வடித்து வச்சிங்கன்னா அது நல்ல ஒரு ஷ்ரப் உங்களுக்கு இப்போ நெல்லி க்ரஷ் அந்த மாதிரி கோடியல் அந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் மாதிரி வரும். நீங்கள் அதை உங்களுக்கு தேவையான அளவு ஐஸ் க்யூப்ஸ் போட்டோ சீனி போட்டோ மிக்ஸ் பண்ணி இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வளர்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஏனெண்டா அந்த இருதயத்தை சீராக இயங்க வைக்கிற தன்மை உள்ள சத்துக்கள் கூட இந்த மரமுந்திரிகை பழத்தில் இருக்குது. ஆகவே அந்த பழம் எப்படி சாப்பிட வேணும் என்றதெல்லாம் அந்த பழத்தில் இருக்கிற அந்த துவர்ப்புத்தன்மையை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பொட்டாசியம் சத்து அதுகள் அதிகமாக இருக்கிறபடியாக இரு அந்த இருதயத்தின் ஃபங்க்ஷன்ஸை வந்து அது அதனுடைய தொழிற்பாட்டை சீராக தொழிற்பட வைக்க செய்யக்கூடிய தன்மையும் இந்த மரமுந்திரிகை பழத்துக்கு இருக்குது. ஆகவே இந்த பழங்கள் கிடைக்க, ஆனால் சிலருக்கு வந்து சில பழங்கள் ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். ஆனால் இந்த மரமுந்திரிகை கஜு பழம் தோல் தொற்றுக்கள் இருக்கிறார்கள் இல்லை வீசிங் இருக்கிறார்கள், எல்லா உணவும் எல்லாருக்கும் அலர்ஜிக்காக இராது. அது எங்களோட உடம்பின் பர்சனாலிட்டி பிரகிருதிக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பழங்களில் இருக்கிற சத்துக்கள் சில ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அப்படியான ஆக்கள் கூட இந்த சாறில் தூய தேன் கலந்து எடுப்பீங்களாண்டா இந்த ஒவ்வாமையை ஏற்படுத்தாது. இப்போ நாங்கள் இந்த ஷ்ரப் மாதிரி பாகு மாதிரி காய்ச்சிக்குள்ள தூய தேன் கொஞ்சம் அதில் மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்தீங்களா இந்த ஒவ்வாமை தன்மையையும் இந்த மரமுந்திரிகை பழம் ஏற்படுத்தாது. ஆகவே நிறைய பழங்கள் எங்களுக்கு எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாதத்தாலேயே இந்த பழங்களின் இவ்வளவு உயிர்ச்சத்து மருத்துவ பண்புகள் கரிமங்கள் நிறைந்திருந்தால் கூட அந்த பிரயோகம் எங்களுக்கு கிடையாமல் போய்விடுது. ஆகவே நான் சொன்ன மாதிரி இந்த பழத்தை இந்த மாதிரி பதப்படுத்தி எடுக்கும் போது அப்படியான பக்க விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தாமல் அதன் மருத்துவ குணங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.